மே 1 பிற்பகல் 1:30 மணிக்கு வசந்த் அன்கோ வழங்கும் சிங்கப்பூர் சலூன் புத்தம் புதிய திரைப்படம்.
சார் சார், அந்த பொண்ணு சக்தி பெட்ரோல் ஊத்தி கொளுத்திக்க போகுது சார், வாங்க சார்.
என்னம்மா சொல்ற?
ஆமா சார், வாங்க சார்.
ஏய் ஏய் நில்லுமா, என்ன பண்ற?
சார், இங்க உள்ள பேசிட்டு இருந்த எல்லாத்தையும் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். இந்த கேஸ ரீஓபன் பண்ணா என் அம்மா எப்படி இறந்து போனாங்கிறத கண்டிப்பா உங்களால கண்டுபிடிக்க முடியும். ஆனா பெரிய இடத்த விவகாரம்னு நீங்க ஏதேதோ காரணம் சொல்லி இந்த கேஸ ஓரம் கட்டுறீங்க. எங்களை மாதிரி இருக்கிற மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு கடைசி நம்பிக்கையே நீங்களும் சட்டமும் தான். எங்களுக்கெல்லாம் உறுதுணையா இருப்பீங்கன்னு நாங்க நினைக்கிறோம். ஆனா இவ்வளவு தூரம் நடந்ததுக்கு அப்புறம் நான் உயிரோட இருந்து என்ன பெருசா சாதிக்க போறேன்? என் அம்மாவோட இறப்புக்கு எந்த ஒரு நியாயமும் இப்ப வரைக்கும் கிடைக்காதப்ப, என்னால எதுவும் பண்ண முடியாதப்ப, என்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் எதுக்கு சார் இந்த சமுதாயத்துல உயிர் வாழணும்? இன்னைக்கு எனக்கு நடந்த இந்த நிலைமை எதிர்காலத்துல வேற யாருக்கும் எந்த பொண்ணுக்கும் நடக்க கூடாது.